அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சூத்துக்குழி அழகர் நகர் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் வழிபாடு சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். நினைந்து நினைந்துணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ் நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங்கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து தருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து தேத்தும் நாம் வம்மின்னுலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழியோர் பொய்மொழி என்னாதீர். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த களை கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியாமணியே தகுந்த தனிப்பெரும் பதிதான் தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே. பணிந்து பணிந்து தணிந்து தணிந்து பாடுமினோர் உலகீர் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரியமுடி அனுபவமே சுத்த சித்தாந்த மதாய் தனித்த தனித்த நிலை பெருஞ்சு. கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலிர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே விண்டதனால் என இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்தென் எந்தை அருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. இன்பமுறலாம் எவ்வுலகும் ஏத்தி வாழ்ந்திடலாம் எல்லாம் செய் வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவில் கனக வடிவாகி பொன்புடை நன் கொளிர் ஒளியே பொத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள்மேல் முடிபொருளே வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்சபையில் மாமருந்தே என்றுரைமின் தீமையெல்லாம் தவிர்த்தே. தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளம் கொண்டருளி சிறியேனும் கருளமுதே தெளிவளித்த திறத்தை ஆமய தீர்த்தியற்கை உண்மை அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியையோர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாமுருவி இறவாத நலம் பெறலாம் உலகீர் நல்ல ஒரு தருணமிது வள்ளவம்மின் நீரே. நீர் பிறரோ யான் உமக்கு நேய உரவலனோ நெடுமொழி உரைப்பன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ சார்புறவே அருளமுதம் தந்தனை மேலேற்றி தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர்புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர் உண்ணியவாறூற்றெடுவீர் விரைந்தே. விரைந்து விரைந்து தடைத்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்துளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய் வல்லவ சித்திகள் தானே வருகின்ற தருணமிது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்துளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நட கடவுளை உட்கருதுமினோர் களித்தே.
களித்துலகில் அளவிகந்த காலம் உலகமெல்லாம் களிப்படைய அருட்பெருஞ்சோதி கடவுள் வருதருணம் தெளித்திடும் எத்தருணம் அதோ எண்ணாதீர் இதுவே. செத்தவரை எழுப்புகின்ற திகழ்தருணம் உலகீர் ஒளித்துரைக்கின்றேன் நலன்நான் வாய்ப்பறையாற்றுகின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேல் உள்ளபடி உணர்ந்தேன். அளித்திடு சிற்றம்பலத்தென்னப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெருஞ்சோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசகனீத்தெனையாட்கொண்டெண்ணியவாறளித்தான். எல்லாம் செய்வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான். தேசுடைய பொதுவில் அருள் திருநடனம் புரிய திருவுளங்கொண்டென எழுந்தருளும் திருநாளிங்கிதுவே. மோசவுரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்திலும் அழியா மூர்த்தமடைந்திடவே. அடைந்திடுமின் உலகில் இங்கு இது தருணம் கண்டீர். Arutperunjothi பெரும்பதியன் அப்பன் வரும் தருணம் கடைந்தினி திருவமுதம் கழித்தருத்தி எனக்கே. காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம் இடைந்தொரு சாரளையாதீர் சுகம் எனைப் போல் பெறுவீர். யான் வேறு நீ வேறென்று எண்ணுகிலேன் உரைத்தேன். உடைய சமய மதக் குழியில் நின்றெழுந் துணர்மின் அழியாத ஒரு நெறியாம் சன்மார்க்க திருவொளியை பெற்று உவந்தே. திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்றுரைத்துலகீர் சேர்ந்திடும் ஈண்டு வருநெறியுள் எனையாட்கொண்டருளமுதம் அளித்த வல்லப சக்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடல் திருவுளங்கொண்டருளி பெருங்கருணை வடிவினோடு வருத்தருணம் இதுவே. கருநெறியில் துழலாதீர் கலக்கமடையாதீர் கண்மையினால் கருத்தொருமித்துண்மை உரைத்தேனே. உண்மை உரைக்கின்றேன் இங்கு வந்தடைமின் உலகீர் உரைஇதினில் சந்தேகத்து உளறி வழியாதீர் என்மையினால் என நினையீர் எல்லாம் செய்வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் இது கேண்மின் நீவீர் தன்மையோடு சுத்த சிவசன்மார்க்க நெறியுள் சார்ந்து விரைந்தேதுமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெருஞ்சீர்க் கடவுள் எனப் புகழும் கருணை நிதி வருகின்ற தருணமிது தானே. தானே தானாகி தானாகி எல்லாம் நானாகி அயனாய் தனித்த பதியாய் விளங்குகின்ற தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான் கருவின் முதலே வல்லால் என்றனையெல்லாம் உள்ளான் நின்றவனை தேனே செம்பாகே என்றளித்திடு தெள்ளாரமுதை சிந்தை அடைமின் பெருவாழ்வில் சிந்தை செய்மின் உலகீர் ஊனேயும் உடலழியா தூளிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனித்தனி மேல் உணர்ந்து உணர்ந்து தனை உணர்தற்கரிதாம் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்த நடம் புரியும் நித்த பரிபூரணனை சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும் பதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியை சித்தியெல்லாம் எனக்களித்த சிவகதியை உலகீர் சிந்தை செய்து வாழ்த்துமினோ நிந்தையெல்லாம் தவிர்த்தே. நிந்தையில்லார் நெஞ்சகத்தே நிறைந்த பெரும் தகையை நிலையனைத்தும் காட்டி அருள் நிலையளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என்னிரு கண்மணியை என்னுயிரை என் உணர்வை என் அறிவுள்ளறிவை சிந்தையிலே தனித்தினிக்கும் தெள்ளாரமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தை மல இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்து கடன கடைமரண நடுக்கொழித்து முயன்றே.
முயன்றுலகீர் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடுக்கி அழிந்திடவும் ஓர் மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும் எம்மிறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர். துயின்றுறைந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது தொடங்கி தொடங்கி நிகழ்த்திடும் நீர் பயின்றறிய விரைந்து வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே. இந்த இடம் ஈரோடில் உள்ளது, தமிழ்நாட்டில். சுகம் அறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மையறிந்திலரே. இகமறியீர் பரமறியீர் என்னேனும் கருத்திது என்புருவீர் மரணம் வரில் என்புருவீரந்தோ. அகமறியீர் அனகமறிந்தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் நீண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னே அறியீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்பினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரியம் பெருமான் வரவேதிர் கொண்டவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளம் இனிக்கும் எழுகின்றேன் நீவி தெரிந்தடைந்தேன் உடல் எழுமின் சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானடையும் சுகத்தினை நீர் தான் அடைதல் குறித்தே குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின். கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேனெனது மெய்மை உரையை பொய் உரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுத்தாதீர் சிவம் ஒன்றே பொருள் எனக் கண்டறிமின். செறித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே. சேர்ந்திடவே ஒருப்படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியை பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம். ஓர்த்திடுமின் உண்ணுவதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடுமோர் உளவை அறிந்திலரே. வளர்த்த கடல் உலகறிய மரணம் உண்டே அந்தோ. மரணமென்றால் சடமெனும் ஓர் திறனமும் சம்மதியா சார்ந்திடும் அம்மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர். தணிந்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்செய் பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய்தாய நினைத்திடுக சமரச சன்மார்க்க மேவுக என்றுரைக்கின்றேன். மேதினீர் எனைத்தான் வைத்தாலும் வைத்திடுமின் வாழ்த்தென கொண்டிடுவேன். மனம் கோனேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன். மெய்தாயோர் சிறிதெனினும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன். நீ வீரெல்லாம் புனிதம் உறும் பொருட்டே. பொருட்டுளனும் போகமெல்லாம் பொய்யாமிங்கிதுதான் புகழ்வதென்னால் தோறும் நும் பந்தியிற்கண்டதுவே. மருட்டுலகீர் இருட்டுலகீர் மடிவதலகலவே மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே பொருட்டிரஞ்சேர் சுத்த சிவசன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே. அருட்டிரஞ்சேர் தெண்ணியவாறாடுமினோ நும்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மற்றிலையே. மற்றறிவோம் என சிறிதும் தாழ்ந்திருப்பீரானால் மரணமென்னும் பெரும் பாவி வந்திடுமோ அந்தோ. சற்றுமிதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் இதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியமீதென் மொழி கொண்டுலகீர் பற்றிய பற்றனைத்தினையும் பற்ற விட்டருள பலபற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே. இறந்தவர்கள் எடுத்திடும் போதாற்றுகின்றீர் உலகில் இறவாத பெருவரம் நீர் ஏனடைய மாட்டீர். மறந்திருந்தீர் பிணி மூப்பு சம்மதமோ நுமக்கு மறந்தும் இதை நினைக்கின்றீர். நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கக் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்கான் தெரிந்து வம்மின் இங்கே பிறந்த பிறப்பிதில் தானே நித்தியமெய் வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் முற்றிடலாம் விரைந்தே. ஒற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவன் நன்றி பகைவன் பகைவன் என ஒண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் மலிந்திடக் காண்கின்றீர். கரணம் எல்லாம் கலக்க வரும் மரணமும் சம்மதமோ சற்றுமிதை சம்மதியா தென்மனம் தானுமது தன்மனம் தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன் இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே. சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்பதியை என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை நன்மார்க்கத்தனை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை புன்மார்க்க கரிவரிதாம் புண்ணியனை ஞான பூரணமே பொருளாகி பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவிர்த்தருளி அம்பலத்தே நடஞ்செய் அருட்பெருஞ்சோதியை உலகீர் தெருக்கொள் சார்வீரே. சார்வுலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை தேன் உறவே எவராலும் கண்டு கொளல் கரிதாம். நித்திய வான்பொருளை எல்லாம் நிலைகளும் தானாகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய்வல்லவத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவென்றடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் களித்துருகி உள்ளபடி நினைத்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா. சன்மார்க்க சங்கங்கள் சன்மார்க்க தர்மசாலைகள் சன்மார்க்க உள்ளங்கள் சன்மார்க்க இல்லங்கள் தலைத்திட அருள் தாத்தா. திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வத் திருவடிகளே சரணம் சரணம். குருவே துணை குருவே சரணம். அருளே துணை அருளே சரணம். ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல். நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் வழிபாடு உயிர்களிடத்தே தயவு கருணை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த இடம் தமிழ்நாடு ஈரோடில் அமைந்துள்ளது என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய அன்பர்கள் இந்த கேள்வியை கேட்கிறீர்கள். இது ஈரோடில் அமைந்துள்ளது என்று ஒவ்வொரு வீடியோவிலும் பதிவிடுகிறோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளுடைய முழு முகவரி இருக்கின்றது என்று அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். Please kindly like, share, subscribe our channel. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் சாக மாட்டேன். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். நன்றி. Please kindly like, share, subscribe our channel.